Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல ஒரு பக்கம் gomathi பயங்கர டென்ஷன்ல இருக்கிறாங்க. காரணம் என்ன? raaji எல்லா உண்மையும் அவங்க அண்ணங்கிட்ட சொல்ல போறாங்க அப்படிங்கிறத gomathi தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? ஆனா எப்படியோ நம்ம kathir சமாதானப்படுத்தி அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்புல. ஸோ இதனால வந்து gomathi க்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து raaji கிட்ட ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா பக்கத்திலேயே thangamayil இருக்கிறதுனால gomathi யால ஓப்பனா எதுவுமே கேட்க முடியல. உடனே நம்ம thangamayil க்கு ஏதாச்சும் ஒரு வேலையை சொல்லி அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி, நீ போய் துணியெல்லாம் துவ, சாப்பாட்டு வேலையை நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. thangamayil க்கு நல்லாவே புரியுது, ஏதோ இவங்க ரகசியம் பேசுறாங்க, ஆனா நம்மளை மட்டும் ஆட்டத்துல சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நல்லாவே தெரியுது thangamayil க்கு. ஸோ ஆனாலும் என்ன பண்றது, வேற வழி இல்லை இல்லையா? அதனால அனுப்பி வச்சுட்டு இங்க raaji யை கூப்பிட்டு நம்ம gomathi கேட்குறாங்க. நம்ம raaji இப்ப ரொம்பவுமே போல்டா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே, நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நான் எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, என் மேல பழிய போட்டா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தன்னோட சூழ்நிலைய பயங்கரமா விளக்கிடுறாங்க. அது மட்டும் இல்ல, நான் இதுக்கப்புறமும் வேலைக்கு போவேன், நீங்க தான் மாமா கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி gomathi யே நம்ம த raaji மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ வேற வழியே இல்லை, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் thangamayil வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பியும் வந்து இவங்க கிட்ட பேசலாம்னு வராங்க. ஆனா இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா thangamayil ஐ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நேரா மயிலு போயிட்டு saravanan கிட்ட தான் இதை சொல்றாங்க. ஆனா saravanan வந்து பாத்தீங்கன்னா அவரு வேற ஒரு டென்ஷன்ல இருக்கிறாராட்டுக்கு, ஒர்க் டென்ஷன்ல கண்டுக்காம வந்து கேட்டுட்டு அப்படியா இப்படியான்ட்டு போயிடுறாரு. இதனால thangamayil பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம pandiyan உம் வந்துடுறாப்புல. pandiyan கிட்ட விஷயத்த சொல்றதுக்காக gomathi தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம saravanan வந்து தன்னோட மொத்த சம்பள பணத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து நம்ம pandiyan கிட்ட கொடுக்கறதுக்காக வராப்புல. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.